கேட்கறது ஒரு போன் புரியா கொடுத்தீங்க மச்சானுக்கு.
அப்ப வாங்க வாரவங்களுக்கு காசுன நம்ம வீடியோ எடுத்தது புரி.
வாரவங்களுக்கு காசு.
கப்பி பேபே அப்படியே சொல்லுங்க.
Happy birthday to you. இல்ல சரியா வெரி சரியா.
நீ ஓ ஒன் பண்ணி தாங்க, ஒன் பண்ணி தான் நீ.
ஹாப்பி பர்த்டே டு தொடக்கத்துல வாங்க ஐயா. தொடக்கம் நீங்க பெருமையா இருந்தீங்க.
Happy birthday
Happy birthday Redmi fifteen C.
நீ fifteen G
Hello மச்சான், கேக்க வெட்டுவோமா?
வெட்ட போறாரு. ரெட்மி பிப்டீன் ஜிக்கு பிறந்த நாள். ஆ கேட்க விட்டு இது ஊதணும் மாமே.
வெட்டுவோமே. ஊதருமே.
அண்ணா விழுந்துதான்.
அந்த அதுக்குள்ள
ஆ சரி மச்சான், அடுத்து எடு மச்சான் அந்த கேக்க. ஐயோ ம் மச்சான், இது இப்ப இலங்கையில ஃபுல்லா ஓபன் ஆயிடுது பிப்டீன் ஜி ரெட்மி.
ஓ ஓ
ஆ இப்ப நான் மக்களுக்கு கொண்டு ஓபன் பண்ணி காட்டணும்.
சரி பாப்போமே.
எடுப்போமா?
ஓ ஒன்னு எடுத்து எல்லாருக்கும் காட்டுங்க.
எப்படி உடைக்கிறோம்? ஆ எங்க மச்சான் வருது இல்ல? ஆ இப்படி வருது அண்ணா நைஸா. ஓ பக்கெட்டா இதுக்குள்ள என்ன பக்கெட்டுக்குள்ள போகணும் அம்மனே.
பக்கெட்டுக்குள்ள போ, பக்கெட்டுக்குள்ள போகலாம். ஓ அதுக்குள்ள சார்ஜராம்.
கொஞ்சம் அது சாத்திரமே கேவல் இருக்க.
ஓ ஓ கேவலம் இருக்கான் போறியா?
ஆ அது என்ன மற்ற பட்டியெல்லாம் இருக்கு வரண்டிய.
அதெல்லாம் வரண்டி. ஆ ஒரு வருஷம் வரண்டி இருக்குது.
ஆ என்ன வார இதான் மச்சான் ரெட்மி பிப்டீன் சி பிறந்த நாள். எப்படி ஓபன் பண்ணீங்க? கலரை பாருங்க மச்சான்.
ஆ
எத்தனை வருஷம் வரண்டி ஆகுது?
ஒரு வருஷம் வரண்டி.
ஒரு வருஷம் வாரண்டி.
ஓ
ஒரு வருஷம் வாரண்டி. இது எவ்வளவு பிரைஸா?
பிரைஸ் வந்து முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயா. அப்படி நம்ப அப்படி இந்த பாருங்க, நான் பாருங்க, இதை பாருங்க, ஃபுல்லா ஸ்பூன் பண்ணி காட்டு மச்சான்.
ஆ
அப்படியே வச்சுக்கொள்ளுங்க. ஆஹ் தான் பிரைஸ். சரியா மச்சான்? பரவாயில்ல, சூப்பரா இருக்கு மச்சான். கலரும் நல்லா இருக்கு.
கலர்ல இருக்கேன்.
என்னவா தண்ணி வட்ட வளதாகுமா?
தண்ணி விட்டா சின்ன போட்டுற போகிறது தூத்தல் மலைக்கு ஒரு அளவா பாவிக்கலாம். இது வந்து பாவிக்கலாம்.
அளவா பாவிக்கலாம். பெரிய கட்டுங்க மச்சான், பாவிக்கலாம்.
கடுமை பெஞ்ச ஒரு அளவு தெரியும் தானே எப்படி என்ன போன பாவிக்கிறது இதெல்லாம் பொறுத்து இருக்குது.
ஆஹ் அந்த பொறுத்த வரைக்கும்
வெட்டி வந்து ஆறாயிரம் போட்ட வெட்டி இருக்குது. ஒரு வருஷம் வாரண்டியும் இருக்குது.
ஒரு வருஷம் வாரண்டி ஆறாயிரம் போட்டாச்சு.
ஆறாயிரம் போட்டால் வெட்டி இருக்குது.
ஆஹ் பரவாயில்ல மச்சான். இதைத்தான் அப்ப என்னத்துக்கு ஓப்பன் பண்ண?
மச்சான் அடுப்பு மாண்டு.
எடுக்கத்தானே ஓப்பன் பண்ண? சிரிக்க கூடாது மச்சான், சரியா?
ஆ
நம்மட கடை கடை பேர் என்ன?
கடை வந்து சாம்சங் சிங்க
ஆஹ் மட்டக்களப்பு ரவுண்ட் பொலிசுக்கு பக்கத்துல.
மட்டன். ஓ சின்ன சின்ன முன்னுக்கு.
ஆஹ் அதுக்கு முன்னுக்கு அதுக்கு முன்னுக்கு தான் இருக்கு மச்சான்.
ஓ
இன்றைக்கு நாங்க பிறந்த நாளை கொண்டாடிட்டோம்.
இன்றைக்கு ரெட்மி ஃபிஃப்டீன் சிக்கு பிறந்த நாள் வழியா இன்றைக்கு எல்லாம் மச்சான விட்டு வச்சு கேக் வெட்டிலாம் அனுபவப்படுத்திருக்கோம்.
ஆஹ் கேக்கு வெட்டி கேக் வெட்டி போன மாதிரி இருந்தாரு.
மச்சான் வீடியோ பாக்குற மொழி பெருமாங்க போனீங்க கட்டாயமாங்க எல்லாரும் ஷேர் பண்ணுங்க.
ஓ கட்டாயம் வருவாங்க. சரியா? ஷேர் பண்ணுங்க மச்சான்.
உங்களுக்கு தரமான விலையிலையும் குறைஞ்ச விலையிலையும் வந்து தரப்படும். முதல்ல போன் வந்து பிறகு மச்சான் உடனே யூஸ் பண்றது போன் எடுத்துக்காரு.
ஆஹ் நன்றி எல்லாம் மச்சான்.
மச்சானுக்கு எல்லாம் சேர்ந்து ஒரு நன்றி சொல்லுவோமா? எல்லாருக்கும் நன்றியா மச்சான்.
மச்சான் ஓச்சில கிடைச்சிட்டா கேக் வெட்டினதுக்கு போன் புரியாமலே.
போன் எல்லாம் பாத்துக்கொள்ளு. போன் கேட்கறது ஒரு போன் புரியா கொடுத்தீங்க மச்சானுக்கு.
அப்ப வாங்க வாரவங்களுக்கு காசுன நம்ம வீடியோ எடுத்தது புரி.
வரவங்களுக்கு காசு.